ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, இத்தனை நாள் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்ந்த உன் வாழ்வில் இப்போது எல்லா தடைகளும் முடிவதற்கான நேரம் வந்துவிட்டது தங்கமே. உனக்கான மங்களகரமான நல்ல நேரத்தை நான் இந்த சாய் ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். கண்மணியே, இனி எல்லாமே வெற்றியாக உனக்கு முடியப் போகிறது. நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றியாகவே உனக்கு முடியும்படி இந்த சாய் செய்யப் போகிறேன். நாளைய வெள்ளி விடியல் உனக்கு அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கை பற்றிய கனவுகள் எல்லாம் இப்போது நலமாகவும் நிஜமாகவும் மாறப்போகிறது. மகிழ்ச்சியான காலத்தில் தான் இப்போது நீ அடியெடுத்து வைத்துக்கொண்டு வாழப்போகிறாய். உனக்கு தனிமையில் ஆறுதல் சொல்வதற்கு மட்டுமே வாழ்நாளை வீணடித்துக் கொண்டே இருந்ததெல்லாம் போதும். இனி உனக்கான ஆறுதல் சொல்லவும் உன் வாழ்க்கைக்கான மாறுதல்களை கொண்டு வரவும் இந்த சாயி வந்து விட்டேன் அல்லவா? இனி நடக்கப் போகிற அற்புதங்களை மட்டும் பாரு. நீ என்னை வணங்கித் தொடங்கிய நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழத்தானே ஆரம்பிக்க வச்சேன். இதுதானே மறுக்க முடியாத உண்மை. உன்னுடைய தீராத நோய் கூட தீர்ந்து போய் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளையும் தீர்ந்து போனதுதானே. இனிமேலும் பார், முடியாமல் போனது கூட முடியப் போகிறது. உன் தீராத நோய் முடியாதவர்கள் கூட இப்ப முடியப் போகிறது. தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனைகள் கூட தீர்த்தப் போகிறது. தங்கமே, எல்லா நாளும் சந்தோஷமான நாளாக இருக்கும்படி நிம்மதியாக இருக்கப் போகிறாய். எல்லா விஷயங்களையும் நீ சந்தோஷப்படும்படி உன்னிடமே நான் உன் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இனி உன் வாழ்வில் நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கான நல்லதாக இருக்கப் போகிறது. கண்மணியே, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என மனதிற்குள் தைரியமாக இரு. நினைவுகளோடு போராடி போராடி சலித்து கொண்டே வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். போராடி போராடி வாழு, ஆனால் சலித்து கொண்டு வாழாதே தங்கமே. இதுவே உன்னை நோயாக்கிவிடும். அது மோசமான நோய். அந்த மனமே உன்னை மோசமாக்கிவிடும். உன்னை சந்தோஷப்படும்படி உன் மனநிலையின் மாற்றி அமைப்பேன் நிச்சயமாக. நான் நல்லபடியாக வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்கு நல்ல வழியை காட்டுவதுதானே என்னுடைய வேலை. சிக்கல்களிலிருந்து உன்னை காப்பாற்றுவதுதானே என் வேலை. நீ எல்லா விஷயங்களையும் என்னிடம் அன்றாடி கேட்ட எல்லா விஷயங்களையும் நான் முடித்து தரப்போகிறேன். அதற்கானதை தயாராக செய்துவிட்டேன். இனி எப்போதும் எல்லா நாளையும் சந்தோஷமாக வாழப்போகிறாய்.
கண்மணியே, எதற்கும் நீ வருந்தாதே தங்கமே. நேர்மைக்கு எப்போது சோதனைகள் வரத்தான் செய்யும். அதனால் ஏற்படும் அவமானங்களை நினைத்து வருந்தக்கூடாது, கலங்கக்கூடாது. உன் சாய் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ நீயாக மட்டும் இரு. யாரும் உன் மனதை சம்மட்டியால் துளைத்தாலும் அந்த இதயத்திற்குள் இருக்கும் நான் தாங்கிக் கொள்கிறேன். கண்மணியை, தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? குழம்பக்கூடாது தங்கமே. எதிர்காலத்தை பற்றிய பயம், என்ன நிலைமையை என்ன நிலையை அடையுமோ என்ற கவலை. நான் தான் உனக்கு இருக்கிறேனே, பின் ஏன் இதையே நினைத்து வீணாக கவலைப்படுகிறாய்? அனைத்தையும் நான் உனக்கு சீர்திருத்தி விடுவேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக உட்கார்ந்திருக்கப் போகிறேன். நாளை விடியலில் பார் தங்கமே. அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான், விரைவில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். அதை நீ நம்பணும். என்னை நீ சரணாகதி அடைந்தால் நிச்சயம் உன்னை பாதுகாப்பேன். செயல்புரியும் கடமை மட்டும் என்னுடையது. பலனை அளிப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் உள்ளதோ அவருடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியைத்தான் அடையும். நம்பிக்கையோடு நாளை உனக்கான ஒன்று உன்னை தேடி வரப்போகுது, பெற்றுக்கொள். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. வெள்ளி விடியல் அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. சந்தோஷம்தானே உன் இல்லத்தில். அதனால் இருள் நீங்கி வெளிச்சம் வரப்போகிறது. சந்தோஷமாக இரு. கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என்று நம்பு. முடியுமா என்று கேட்காதே, முடியும் என்று நம்பு. என்றும் உனக்கு உதவ இந்த சாய் இருக்கும்போது பயம் எதற்கு? திடீரென்று நான் உனக்கு உன் வாழ்க்கையில் திருப்பங்கள் என் அருளால் உனக்கு தருவேன் என்று அடிக்கடி சொன்னேன் அல்லவா? அது நாளைய விடியல், வெள்ளி விடியல், வைர விடியல். உனக்கு இனிய நாளாக அமையப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. எல்லாம் இழந்த பின்னும் யாரிடம் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களுக்கே வெற்றி. அவர்களே வெற்றிக்கு தகுதியானவர்கள். யார் என்னை நம்புகிறார்களோ அவர்களோடு தான் நான் இருக்கிறேன். உனக்கான ஒன்றை உன் வீட்டிற்கு நாளை கொண்டு வந்து தரப்போகிறேன். நாளை உன் கையில் வந்து சேர்க்கப் போகிறேன். அருமையான நாளை எதிர்பார்த்து காத்திரு. அதை ஆசையோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வெகு நாட்களாக கைகூடாத காரியம் நிறைவேறப் போகிறது. நீ தனியாக நின்று சாதிக்கணும் தங்கமே. பின் உன் வாழ்க்கை எப்படி உயரும் என்று கண்கூடாக நீயே பார்க்கப் போகிறாய். பொறுத்திருந்து பார், பொறுத்திருந்து பார் தங்கமே. நல்லது நடக்கத்தான் போகிறது. அதுவும் நாளை வெள்ளியில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய்.
காரியம் எல்லாம் கைகூடி வரும் நேரம் இது. உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் எப்போதும் கைவிடுவதில்லை. உனக்கான நல்ல பலன் உன்னை வந்து சேரும். என்னிடம் நீ பல ஆசைகளை சொல்கிறாய். உன் மனதிற்கு என்ன தேவையோ அதையெல்லாம் என்னிடம் கேட்கிறாய். நீ நினைப்பது எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ எதிர்பார்ப்பது ஒன்றும் தவறில்லை. உன் தந்தையிடம் தானே எதிர்பார்க்க முடியும். உன் எதிர்பார்ப்பை செய்து தருவது தானே தந்தையோட கடமை. ஆனாலும் உன் தந்தைக்கு என்ற ஆசை இருக்கும் அல்லவா? உன் ஆசைகளையும் நான் தினமும் கேட்கிறேன். அதுபோல உன் அப்பா இந்த சாயின் ஆசையும் கேள். என் ஆசை, நீ முதலில் என்னை நம்பணும். சில நேரத்தில் என்னை நீ நம்புவது இல்லை. என்னை நீ சந்தேகமாகவே பார்க்கிறாய். நீ என்னிடம் ஆசையாக வேண்டி அது உனக்கு கிடைக்காத போது உன் மனம் எப்படி வலிக்குமோ அதைவிட நீ என்னை நம்பாத போது எனக்கு மிகவும் கவலையாக இருக்கும். நினைச்சிக்கோ. என்னுடைய ஆசையெல்லாம் நீ என்னை முழுமையாக நம்பணும். நான் உனக்கு நிச்சயம் செய்து தருவேன்னு நீ முழுமையாக நம்பணும். என்னை நீ எப்போதும் சந்தேகத்தோடு பார்க்கக்கூடாது. என்னை நீ சந்தேகத்தோடு பார்க்கும்போது மிகவும் கவலையாகவும் வருத்தமாகவும் உள்ளது. என் பிள்ளை என்னை நம்பாமல் இருப்பது எனக்கு கஷ்டமாக உள்ளது. நீ எனக்காக ஒன்றே ஒன்று மட்டும் செய். என்னை முழுமையாக நம்பு. நீ கேட்பதை நான் படிப்படியாக தருகிறேன். அப்பாவின் கடமையை என்றும் நான் கைவிட மாட்டேன். நான் உன் அப்பா. அந்த கடமையிலிருந்து எப்போதும் விலக மாட்டேன். என் கடமையை நான் நிச்சயம் உனக்கு செய்வேன் தங்கமே. பொறுமையாக இரு. அவசரம் வேண்டாம் தங்கமே. என்னிடம் நீ கேட்பதை நான் நிச்சயமாக தருவேன். உன் ஆசைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். என்னை நம்பு, என்னை நீ நம்பு. தைரியமாக இரு. இதை உனக்கு கூறவே இவ்வளவு நேரம் காத்திருந்தேன். நாளை வெள்ளியில் உனக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. உன் மனதை குளிர வைக்கப் போகிறது. தங்கமே, இன்று இரவு தூங்கும் முன் நான் சொல்வதை 11 முறை சொல். நிச்சயம் எதிர்பாராத அதிர்ஷ்டம் நாளை வெள்ளியில் வந்து உன் வீட்டின் முன் நிற்கும் தங்கமே. சத்குரு சாய்ராம் போற்றி போற்றி, சத்குரு சாயிராம் போற்றி போற்றி என்று 11 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக நாளை வெள்ளியில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.